O H cinema நேயர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் rajinikanth பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, rajini சார் வந்து எந்த அளவுக்கு பல போராட்டங்களை தாண்டி, பல மேடு பள்ளங்களை தாண்டி எந்த அளவுக்கு போராடி பெரிய லெவலில் வந்து இன்றைக்கி இருக்கார் அப்படின்றத உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஆரம்ப காலத்தில் rajini வந்து திரைப்படக் கல்லூரியில் ஒரு ஆக்டிங் படித்து அப்படி இப்படின்னு இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த திரைப்படக் கல்லூரியில் நடைபெற்ற ஒரு விழா அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். அதில் வந்து balachander சார், டைரக்டர் இயக்குனர் balachander சார் வந்து அந்த விழாவுக்கு போயிருக்காரு. போயிருக்கும்போது அங்கே கோபால் அப்படின்னு சொல்லிட்டு கோபாலு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டியூட்டராக இருக்கார், ஆசிரியர் இப்போ இன்ஸ்டியூட்டில். அவர் வந்து rajinikanth ஐ balachander சார்ட்ட அறிமுகப்படுத்திருக்காரு. சார், இது வந்து என் ஸ்டூடெண்ட்டு, இது மாதிரி சிவாஜி ராவ் அப்படின்னு பேர், வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களுடைய வெறித்தனமான ரசிகன். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய அவ்வளோ ஒரு தொடர்கதை திரைப்படம் இருக்குல்ல, அந்த திரைப்படத்தை அவன் ஆறு தடவை பார்த்துருக்கான், சிக்ஸ் டைம்ஸு. என்கிட்டே அவன் சொல்கிறான், balachander சார் படத்தை வந்து நான் அவ்வளோ ஒரு தொடர்கதையை ஆறு தடவை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உங்களுடைய வெறித்தனமான ரசிகன், எப்போவுமே உங்களை பற்றியே பேசுகிறான், உங்கள் படங்களை பற்றி பேசுகிறான், நீங்கள் படத்தை எப்படி டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு, எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியாக நீங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படி இப்படின்னெல்லாம் அப்படி அக்குவர் அணிவரை பிச்சு வந்து உங்களை பற்றி பேசுகிறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. சொன்ன உடனே balachander சார் வந்து உனக்கு வந்து தமிழ்லாம் நல்லா தெரியுமா அப்படின்போது, தமிழ் வந்து அந்தளவுக்கு rajini இப்போ பழக்கம் கிடையாது. தமிழை வந்து முதல்ல நல்லா கற்றுக்கோ, நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேசுகிற மாதிரி கற்றுக்கோ. பொதுவாக நீ ஆளுகிட்ட வந்து தமிழில் பேசு, மேக்ஸிமம் தமிழில் பேச முடியுதோ முடியலையோ அது அடுத்த மேட்ரு, மேக்ஸிமம் தமிழில் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணு. அப்படி பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கான்வர்சேஷன் அப்படி இப்படி வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகி உனக்கு அப்படின்ற மாதிரி உனக்கு வரும். தமிழை வந்து காலப்போக்கில் நீ கற்றுக்கலாம் நல்லா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ மாணவர்கள் எல்லாமே balachander சார்ட்ட வந்து நீங்கள் நினச்சா ஏதாவது கேள்விகள் கேட்கலாம் அப்படி இப்படின்னு வரும்போது rajini வந்து balachander சாரை பார்த்து கேட்டிருக்காரு, சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமான்னு. கேளுங்க அப்படின்னு, கேளு அப்படின்னு. இதே மாதிரி வந்து ஒரு நடிகர் அப்படின்னா ஒரு நடிகர் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி rajini வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு balachander சார் சொன்ன பதில் அப்படின்னா, ஒரு நடிகர் அப்படின்னா கேமரா முன்னாடி அவங்க நடிக்கணும், நல்லா நடிக்கணும், கேமராவுக்கு பின்னாடி நடிக்கவே கூடாது. அது கேமரா முன்னாடி இருக்கும்போது மட்டும்தான் நடிகராக இருக்கணும். அந்த கேமராவை தாண்டி வெளியே போயாச்சுன்னா மறுபடியும் அங்கே நடிகராகவே உலகிட்டு இருக்கக்கூடாது. வெளியே அதே மாதிரி நடந்துக்கிட்டு, அதே மாதிரி பேசிக்கிட்டு, அதே மாதிரி ஸ்டைல் பண்ணிக்கிட்டு, அதே மாதிரி மேனரிசம் பண்ணிக்கிட்டு அவங்க சாதாரண மனிதனாக இருக்கணும். அப்போ கேமராவுக்கு வெளியே நடிக்கக்கூடாது, கேமராவுக்கு முன்னாடி மட்டும்தான் நடிக்கணும். யோசிச்சு பாருங்க, balachander சார் எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதை rajini சார் வந்து ஒரு இன்டர்வியூவில் இதை சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இப்படி வந்து நான் கேட்டேன், கேட்கும்போது அப்படியே balachander சார் வந்து இப்படி இதான உடனே balachander சார் வந்து இப்படி பதில் சொன்னார். பதில் சொல்லும்போது எனக்கு இன்றைக்கும் அந்த balachander சார் இன்றைக்கி சொன்ன அந்த விஷயம் இருக்கு இல்லையா, என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி. அதுக்கு பிறகு ஆக்சுவலாக நீ வந்து ஏதாவது நடிச்சு காமி அப்படின்னு வந்து ஒரு தடவை ஆக்சுவலாக என்ன சொல்ல போனால், அது ஆஃபீஸ்க்கு வர வச்சு ஆஃபீஸ்க்கு வர வச்சு ராமுடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவர்கிட்ட சொல்லி, இது மாதிரி நம்ம இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒரு பையனை பார்த்தோமே, அந்த பையனை வந்து வர சொல்லி பார்ப்போம் அப்படின்னு. இதனால் Apoorva Raagangal படம் இது பண்ணியாச்சு. அதில் வந்து எல்லா கேரக்டருமே கமிட் ஆயிடுச்சு. இப்போ கமல், ஸ்ரீவித்யா, ஜெயசுதா எல்லாமே கமிட் ஆகிட்டாங்க. அந்த ஸ்ரீவித்யாவுடைய கணவன் கரா கதாபாத்திரம் இருக்குல்ல, அந்த கதாபாத்திரம் மட்டும்தான் கமிட் ஆகலை, அந்த ரோல் மட்டும்தான் கமிட் ஆகாமல் இருக்குது. அதுக்கு balachander சார் நினச்சிருக்காரு, இந்த ஃபிலிம் ஷூட்டில் ஒரு பையனை பார்த்தோமே, அவன் இந்த ரோலுக்கு சரியாக வருவான்னு தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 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 இருக்க மாதிரி ஃபோனுக்குன்னு இந்த விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்காதுல்ல. ராமுடுன்னு ப்ரொடக்ஷன் மேனேஜர் இது பண்ணி வச்சு rajini வந்து போய் ஃபிலிம் அந்த ஃபிலிம் ஷூட்டில் போய் பார்த்து அந்த பையனை இங்கே வர வைக்கணும். அது பிறகு rajini இங்கே வர வச்சு rajiniட்ட வந்து இந்த balachander சார் வந்து ஏதாவது நடிச்சு காமிக்க சொல்றாரு. அது நடிச்சுன்னா நீ வேறு ஆளுங்க நடிச்சு கிடிச்சி வேறு ஆளுங்க வசனம் பேசி இப்படி இப்படின்ற மாதிரிலாம் அப்படிலாம் ஒன்று வேண்டாம். நீ என்ன நினைக்கிறியோ, நீ என்னத்தை பேசணும்னு நினைக்கிறியோ, நீ என்னத்தை பண்ணணும்னு நினைக்கிறியோ அது மாதிரி உன் இதில் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ சாதாரணமாக பார்த்தா வீரபாண்டிய கட்டபொம்மனில் சிவாஜி பேசுனது இப்படிலாம் இப்படி தான் நடக்கும். அது அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு என்ன தோணுதோ அது நீ பண்ணுன்ற மாதிரி. அப்போ rajini வந்து அது உனக்குன்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஸ்டைல் மேனரிசம் எனக்கு ஒன்று பண்ணியிருப்பார்ல. அப்படி பண்ணதில் balachander சாருக்கு இம்ப்ரெஸ் ஆகிட்டார். நல்லா இருக்கே பையன்ட்ட நல்ல டேலண்ட் இருக்கும் போல இருக்கே அப்படி இப்படின்ற மாதிரி balachander சாருக்கு மனசுக்குள்ளே பட்டு. ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு மேட்ரு, படமே கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் சொல்கிறார், இந்த படம் இப்போ நான் ஒரு படம் பண்ண போகிறேன், அதில் ஒரு நல்ல கேரக்டர் இருக்குது, அந்த கேரக்டர் நீ நடி. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நான் உன்கிட்ட சொல்கிறேன், தொடர்ந்து மூணு படத்தில் உன்னை கமிட் பண்ண போகிறேன். யாரோ சொல்லுவாங்களாங்க, அறிமுகமாகும் போதே த்ரீ ஃபிலிம்ஸு அடுத்தடுத்து. அதுக்கு பிறகு எவ்வளோ படம் கமிட் பண்ணார் rajinikanth வச்சு, அதெல்லாம் அடுத்த விஷயம். அப்போ சொல்லும்போதே மூணு படம் உனக்கு தொடர்ந்து கமிட் பண்ண போகிறேன், உன்னை கமிட் பண்ண போகிறேன். ஒரு ஒரு விஷயம் நீ மனசுக்குள்ளே வச்சுக்கோ, நீ வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகிற. இது எப்படி balachander சார் ஜட்ஜ் பண்ணாருன்றதே தெரியல. மிகப்பெரிய உயரத்துக்கு நீ போக போகிற, மிகப்பெரிய உயரத்தில் இருப்ப, பெரிய ஹை லெவல் உயரமான ஒரு இடத்துல நீ இருக்க போகிற எதிர்காலத்தில் இப்போ நான் சொல்கிறேன். அது அவர் மனசுக்குள்ளே பட்டிருக்கு பாருங்க. ஆக்சுவலாக பெரிய விஷயம்ல. அதுக்கு பிறகு Apoorva Raagangal படத்தில் rajinikanth நடித்தார். நடித்து அப்படின்னு வரும்போது அப்போ balachander சார் சொல்லியிருக்காருல்ல, பொதுவாக எல்லாத்தையும் தமிழில் பேசு இப்படி இப்படின்ற மாதிரி இருந்தால் கூட அந்த முத அதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் அதில் வந்து ரகுநாத ரெட்டி இருக்கார்ல கேமரா, லோகநாத், பிஎஸ் லோகநாத் அவர் தான் கேமராமேன். ரகுநாத் ரெட்டி அவர்கிட்ட அசிஸ்டன்ட் கேமராமேன். ஆக்சுவலாக அவர் வந்து சொல்லி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஆங்கில நாளிதழ் அதில் நான் இந்த ரைட்டப்பை வந்து இப்போ படித்தேன். அப்போ ரகுநாத் ரெட்டி ரகுநாத ரெட்டி சார் எனக்கு நல்ல பழக்கம், பிஎஸ் லோகநாத்தும் எனக்கு நல்ல பழக்கம். ரகுநாத் ரெட்டிகிட்ட பல விஷயங்கள் நானே நேரடியாக பேசியிருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரகுநாத் ரெட்டி அந்த இன்டர்வியூவில் நேர்காணலில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, rajinikanth அந்த படத்தில் வந்து நடிச்சிட்டாரு. நடித்த பிறகு மொதல் ஆரம்பத்துலலாம் பல நாட்கள் வந்து யார் கூடயுமே பேசவே மாட்டார், அப்படியே தயங்கிட்டே இருப்பார். அவர் ஏதாவது சீன் கீன் நடிச்சாச்சுன்னா எல்லாத்தையுமே எங்கிட்டலாம் வந்து கேட்பார், நான் நல்லா நடிச்சேனா, நான் நல்லா நடிச்சேனா, நான் நல்லா நடிச்சேனா, ஏதாவது தப்பு ஒன்றும் பண்ணல சார் அப்படின்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பார் எங்ககிட்ட. அப்படின்ற மாதிரி ஒரு மேட்டர் ஓடிக்கிட்டே இருக்கும். நல்லா பழகுன பிறகு தான் பிறகு எல்லார் கூடயும் நல்லா பேசி பழகின்ற மாதிரி. முதல்ல கொஞ்சம் தயங்கிட்டே இருப்பார், கூச்சப்பட்டுக்கிட்டே இருப்பார், பயந்துக்கிட்டே இருப்பார் யார்ட்டையும் பேசுறதுக்கு. பின்னாடி ஃப்ளூயண்ட்டாக பேசுனதே சில நாட்களுக்கு பிறகு தான் அப்படின்ற மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி. அது பிறகு rajini நடிச்சிட்டாரு. நடித்ததெல்லாம் பிறகு balachander சாரை பொறுத்தவரை எப்படின்னா, அதில் டப்பிங்னு ஒரு மேட்டர் இருக்குல்ல, rajinikanth ஐ வந்து டப்பிங் பேச வச்சுன்றதில் balachander சாருக்கு அவ்வளோ உடன்பாடு கிடையாது. அவருக்கு வந்து இது வந்து இந்த ஃப்ளூயண்ட்டாக தமிழ் வரல, அப்படி வரும்போது எப்படி இது போய் டப்பிங் டப்பிங் வேறு யாராவது டப்பிங் ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணிடலான்ற மாதிரி balachander சார் நினச்சிருக்காரு. ஈரங்கி சர்மா அப்படின்னு சொல்லி balachander சாருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் தான் balachander சார்கிட்ட சொல்லியிருக்காரு, சார் ஒரு விஷயம், இந்த பையன் வந்து ஏன்னா இப்போ ரஜினின்ற பேரெலாம் வச்சுட்டாரு, சிவாஜி ராவுன்ற பேரெலாம் போட்டு rajinikanthன்ற பேரெலாம் balachander சார் வச்சாச்சு. இப்போ இந்த பையனை பொறுத்தளவில் ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து அவனே பேசட்டும் சார், ஆக்சுவலாக ஒரு ஸ்பீடு, அந்த ஒரு ஒரு தனித்துவம் இருக்குது, ஒரு ஸ்பீடு, ஒரு ஃபாஸ்ட்னஸ் இருக்குது. அந்த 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 பையன் பேசுகிற தமிழ் இருக்குல்ல, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கும் சார். யூஸ்வலாக இங்கே இருக்கவங்க பேசுகிறத விட இது நல்லா இருக்குது, நம்ம அந்த பையனையே பேச வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி balachander சார்கிட்ட ஈரங்கி சர்மா சொல்லிட்டாரு. அப்போ balachander சார் சொல்லிட்டாரு, அப்போ ஒன்று செய்யி ராஜ, இந்த ப இவன் பேசுகிற சீன்ஸை மட்டும் இன்சார்ஜ் நீ, டப்பிங் இன்சார்ஜ் நீ தான், நீ நல்லா இருக்குன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறீங்கள, அப்போ நீயே பார்த்துக்கோ டப்பிங் பேசுகிறதெல்லாம், இவன் பேசுகிறதெல்லாம், நான் அந்த பக்கமே வரல அப்படின்னு யோசிச்சு பாருங்க. rajinikanth பேசுனதை பிடிவாதமாக rajinikanth பேசுறதுன்னு சொன்னவர் ஈரங்கி சர்மா. அதுக்கு balachander சார் முதல்ல எதிர்பார்த்துருக்காரு. அதுக்கு பிறகு டப்பிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு balachander சார் வந்து போட்டு காமிச்சிக்கும் போது balachander சார் ஓகே பண்ணிட்டார், நல்லாயிருக்கு. ஈரங்கி சர்மாட்ட சொல்கிறார், நீ சொன்னது சரிதான், நான் கூட ஒரு மாதிரி சந்தேகமாக நினச்சேன், உண்மையாகவே நல்லாயிருக்கு, இவ இதே இருக்கட்டும் அப்படி மாதிரி. அது பிறகு ஈரங்கி சர்மா பார்க்கும்போதெல்லாம் rajini கேட்டுக்கிட்டே இருப்பாராம், இது மாதிரி நான் பேசுனதை இப்போ சார் என்ன சொன்னார், டைரக்டர் சார் க சரின்னு சொல்லி சம்மதிச்சிட்டாரா, நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாரா, வேண்டாம்னு சொல்லி சொல்ல இல்லை, அவருக்கு ச சந்தோஷம் தானே அப்படின்னு rajini அதை கேட்டு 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 பாலச்சந்தருக்கு இதில் முழுமையான சந்தோஷம் சொல்லி சொன்ன பிறகு தான் rajinikanthுக்கு சந்தோஷம் அப்படின்னு. அந்த இப்போ இப்போ அதில் rajinikanth மகளா ஜெயசுதா நடிச்சிருந்தாங்களே, அவங்க வந்து ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, படத்தில் ஒரு சீனில் ஸ்ரீவித்யாவுக்கு தெரியாமல் கமலஹாசன் வந்து ஸ்கூட்டரில் வந்து rajinikanth பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு அப்படியே rajinikanth பின்னாடி உட்கார வச்சுட்டு அப்படியே டிரைவ் பண்ணிட்டு போவாங்க. ரெண்டு பேரும் ஸ்கூட்டரில் உட்காந்து அப்படியே போவாங்க. அந்த சீனை வந்து ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் பார்த்தேன். அப்போ நான் மனசுக்குள்ளே நினச்சேன், எதிர்கால தமிழ் சினிமாவினுடைய இரண்டு அரசர்கள் இவங்க ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேருடைய கையில் தான் தமிழ் சினி ஃபீல்டு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நான் மனசுக்குள்ளே நினச்சேன். அதுதான் பின்னாடி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காலங்கள் கடந்து ஓடி போச்சு. Apoorva Raagangal படத்தில் rajinikanthுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு அவர் நடித்தது. அப்படி நடித்து கொண்டிருக்கும்போது நடைபெற்ற இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும் அப்படின்றது என் மனசுக்குள்ளே தோணுதுனால இந்த தகவல்களை இங்கு நான் உங்களிடம் கூறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.